சரி, அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். இங்கே என்ன நடந்திருக்குன்னா, அந்த கேடிசி நகரில் ஒரு தனியார் சித்த மருத்துவ மருத்துவமனை இருந்திருக்கு. அந்த சித்த மருத்துவமனையில் சுபாஷினி அப்படின்றவங்க வேலை பார்த்துருக்குறாங்க. அங்கே இந்த கவின் செல்வகணேசன் சொல்லக்கூடிய இந்த நபர் தூத்துக்குடியை சேர்ந்தவர், அங்கே பக்கத்தில் ஏதோ ஒரு கிராமத்தை சேர்ந்தவர். தன் தாத்தாவை கூட்டிக்கிட்டு இந்த மருத்துவமனைக்கு வந்திருக்கிறார். சொல்லப்படுவது என்னன்னா, இவங்க அப்பா அம்மா, இந்த சுபாஷினியோட அப்பா அம்மா வந்து தூத்துக்குடியில் முன்னாடி வேலை பார்த்தாங்க போல. அந்த காலகட்டத்தில் இந்த கவின் சுபாஷினி இருவரும் பள்ளியில் தொடர்ந்து ரொம்ப நாளாக படித்தவங்க, ஒன்றாவே பழகினவங்க, சுமார் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பழக்கம் உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ இங்கே மருத்துவமனைக்கு இந்த கவின் வந்திருந்த நேரத்தில் இந்த சுபாஷினியோட தம்பி சுர்ஜித் வந்து அங்கே வந்திருக்கிறாப்புல. சுர்ஜித் சரவணன் இருபத்தி மூணு வயசு தான் அந்த பையனுக்கு பாவம். போய் ஏதோ ஒன்றை பேசணும் வாங்க அப்படின்ற மாதிரி பைக்கில் கூட்டிகிட்டு போனதாகவும், கூட்டிகிட்டு போய் வாக்குவாதம் பண்ணி கடைசியில் வெட்டி கொன்று விட்டதாக.